கடந்த மார்ச் மாதம் சவுத் ஆப்பிரிக்காவில் மேட்ச் ஆட ஆஸ்திரேலியன் டீம் போனாங்க. ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நடந்த முதல் டெஸ்ட் மேட்ச்சில் குவிண்டன் டீகா கூட மோதலில் ஈடுபட்டார் டேவிட் வார்னர். இதுவும் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்தது. இந்த பிரச்சனை முடியறதுக்குள்ளார ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பந்தை சேதப்படுத்திய புகாரில் Australian captain Smith, David Warner ரெண்டு பேரும் கையும் காலுமா பிடிபட்டாங்க. இதனால ஒரு வருஷம் கிரிக்கெட் விளையாட தடை விதிக்கப்பட்டது இவங்களுக்கு. இதனால ரெண்டு பேரும் IPL போட்டியிலையும் விளையாட முடியாத நிலை ஏற்பட்டது. இப்படி இருக்கும்போது டேவிட் வார்னர் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னா, தன்னோட கனவு வீட்டை ஒன்றை கட்டிட்டு இருக்காரு. இந்த வீட்டை கட்ட அவரும் அவரோட மனைவி குழந்தைகளும் உறுதுணையா இருக்காங்க. டேவிட் வார்னர் தலையில ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு இன்ஜினியர் மாதிரி தன்னோட வீட்டை கட்டுற வேலையில இருக்காரு. சிட்னி கடற்கரை பக்கத்துல இருக்கிற கழிமுகம் பகுதியில தான் இந்த கனவு வீட்டை பிரம்மாண்டமா கட்டிட்டு வராரு. இப்போ வார்னர் மௌரா பகுதியில வசிச்சுட்டு வராரு. இந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. வார்னர் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் ஆஸ்திரேலியன் டீம்ல விளையாட வரா மாட்டாரா? இதை பத்தி கிரிக்கெட் ரசிகர்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.